யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுண்டிக்குடி, கிளிநொச்சி, வட்டக்கச்சி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரவிதாஸ் இந்திராணி அவர்கள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அண்ணாமலை யோகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கார்த்திகேச பராசக்தி தம்பதிகளின் அன்பு மருமகளும், ரவிதாஸ் அவர்களின் பாசமிகு மனைவியும், லோகிதாஸ், கஜந்த், லக்ஷிகா ஆகியோரின் அன்பு தாயாரும், உஷா, ரோமி, நிரோஸ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஆருசி அவர்களின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்ற புஷ்பராணி, தவமணி தேவி, மோகனதாஸ், நீலாம்பிகை, செல்வராணி, பாலச்சந்திரன், அருள் யோகராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், லோகேஸ்வரி, காலம் சென்ற ராஜசிங்கம், ஸ்ரீராகினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.